சிவசித்தர்குடில் சிவன்மலை. இன்று சிவன்மலையில் சிவசித்தர்குடிலில் சாது சன்னியாசிகளுக்கு அன்னதானம் வஸ்திரதானம் நிகழ்வு நடைபெறுகிறது. ஏராளமான சாதுக்கள் வந்திருக்கிறார்கள். பக்தர்கள் அன்னதானம் வஸ்திரதானம் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க பக்தர்கள். சாது சன்னியாசிகள் வந்திருக்கிறார்கள் பாருங்கள். பெண் சாதுக்கள் அவங்களும் வந்திருக்காங்க. சித்தரையா அவர்களின் அறை. இந்த அறையில் தான் சித்தரையா ஓய்வு எடுப்பாங்க, தியானம் செய்வாங்க. சித்தர்குடில் சமையல் கட்டு இது. தினசரி அன்னதானம் நடைபெறும்.
இங்க கொஞ்சம் வேணுமா? இங்க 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 எடுத்து பாருங்க.
இங்கே இருக்குது பாருங்க.
இங்க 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 மாத்தி இருக்கு பாருங்க. எவ்வளவு?
இது சித்தரையா அடுத்த வருடம் ஜீவசமாதி அடைவதற்காக கட்டப்பட்ட சமாதி கோயில். இதில்தான் இன்று விழா நடைபெறுகிறது. இதுதான் மக்கள் நிறைய வந்திருக்கிறார்கள். சாமிகள் இவர்தான் சாமி குருநாதர். சிவாய நம. சுவாமிகள் கடந்த 6 மாதமாக மௌனத்தில் இருக்கிறார். இன்னும் ஒரு வருடம் மௌனத்தில் இருந்து இந்த மண்டபத்தில் இருக்கின்ற பாதாள அறையில் ஜீவ ஒடுக்கமடைய இருப்பதாக அறிவித்துள்ளார். அதற்கான விழா தான் இன்று நடைபெறுகிறது. பாதாள அறை.
இந்த அறையில் தான் சுவாமிகள் ஜீவ ஒடுக்கமுடைய இருக்கிறார்கள். சிவாய நம. பாருங்க, பாதாள இது பக்தர்கள் தியானம் பண்ணுவதற்காக மூன்று புறமும் சிவ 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 சிவாய நம.
எனக்கு உட்கார வச்சு படம் எடுத்துக்கிட்டு நீ தான் உட்காந்து படம் எடுத்துக்கிட்டு காசு சொந்தக்காரர். இந்த இடத்துல இத்தனை பேர் சாப்பிட்டாங்க, இத்தனை பேருக்கு அன்னதானம் கொடுத்தாங்க.
எந்நேரம் பூஜை நடக்குதுங்க? பூஜை எந்நேரம் நடக்குது?
தெரியலையே.
உங்களுக்கே தெரியலையா?
எனக்கு என்ன தெரியும், அவங்க செய்கிறவங்களுக்கு தான் தெரியும்.
ஆ.
நம்ம இங்கே நம்ம பார்க்குறோம்.
நீங்கள் ஏதோ ஒரு பொறுப்பாளர் தானே?
நான் எதுக்கு பொறுப்பாளர்?
ஆ. சாதுக்கள் அதிகமாக இருப்பாங்க.
பொம்பளைங்களுக்கெல்லாம் புடவை மட்டும் தான் கொடுப்பாங்க.
ஆமாம், இது பட்ஜெட் கொடுப்பாங்களே, பொம்பளைங்களுக்கு பட்ஜெட் கொடுப்பாங்க.
இது ஜமாலாம் கொடுக்க மாட்டாங்க. கொடுப்பாங்க பொம்பளைங்க பத்தாது. இப்போ எல்லாம் 60 70 பேர் இருக்குது. பொம்பளைங்களுக்கு
பட்ஜெட்டு பேக்குமா,
புடவை மட்டும் கொடுத்தாங்கனாக்கா.
வேட்டி ஒன்று, பெட்ஷீட் ஒன்று, பேக் ஒன்று,
ஆ ஐயோ, பேக் வேற.
அப்புறம் தட்சணை
ஐயோ, தர்ஷனா காசு கொடுப்பாங்க தான்.
எல்லாம் கொடுப்பாங்க. ஆ.
போனாட்டி 200 ரூபா கொடுத்தாங்க உங்களுக்கு.
எவ்வளோ போன வருஷம் எவ்வளோ கொடுத்தாங்க?
200 200 கொடுத்தாங்க.
ஆ.
துணி இல்லாதவங்களுக்கு 500 500 கொடுத்துட்டு போயிட்டு வரா.
கோதுமை மட்டும் யாருமே கொடுக்காதீங்க. மழை வந்து குளிர்காலம் வந்துடும். அவனுக்கு நாடி ஆகணும் போட முடியாது. குளிர்காலம் வச்சு நல்லா இருக்கும். சோலாப்பூர் போடுற அருமையாக இருக்கும்.
எங்க பையன் மூணு மூணு இருக்குது, அது இதெல்லாம் வச்சுக்கிட்டு தூக்கிட்டு போக முடியும்.
ஒரு இடத்துல வாங்கி அங்கே அவங்க செஞ்சு கொடுத்துங்க சாமி.
எங்க நீங்க அங்கே
இது சுண்டூர் கம்பா சிவா?
ಇಲ್ಲ, சுண்டூர்தல்ல,
ஆ.
கேதார்நாத். சுண்டூர்து வேறே,
உள்ளூர் வந்து வேற
ஆ.
சுண்டூர்து வேறே, ఇది
ஓ,
பெரிய முள்ளு முள்ளாக இருக்கும்,
கேதார்நாத் జ్యోతిర్లింగం.
ஆமாம்.
கையில் குத்தும். இது அப்படி கிடையாது.
சரி சரி.
ఇది కేదార్నాథ్లో கிடைக்கும்.
கேதார்நாத்லேருந்து வர்றீங்களா இப்போ? அங்கே காசி கேதார்லாம் மழை ஓவராக இருக்கும் போல இருக்கு.
நான் காசி యాత్ర నడుக்கும். ఇప్పుడు శారదాం యాత్ర నడుకుదు, మళ్ళీ నడుకుదు, యాత్ర నడుకుదు.
மழையும் நடக்கும், யாத்திரையும் நடக்கும்.
அங்கே யாத்திரை
மானசரோவர் கைலாசம், நேபாள் போய் போகணும்.
கைலாசம், கைலாசம் யாத்திரை. ఇప్పుడు కైలాసం యాత్ర నడుకుదు. ఇన్ని నిన్న స్టార్ట్ మోడీ స్టార్ట్ పంటారు இன்னைக்கு.
ஓ. ஆ.
పఠాన్కోట్ నిన్న గ్రీన్ సిగ్నల్ మణిమహేష్ యాత్రకు.
பட்டாணிக்கோட்டு வரைக்கும் ட்ரெயின் இருக்கும். பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க. சாதுக்கள்லாம் முதல்ல சாதுக்களுக்கு தான் அன்னதானம், வஸ்திரதானம் இதெல்லாம் முடிச்சுட்டு தான் மற்றவங்களுக்கு தான் சாப்பாடு.
சாதுக்கள்லாம் உட்கார்றாங்க பாருங்கள். சுவாமிஜி, குருஜி. குருஜி, சித்தர்குடில் குருஜி. சிவன்மலை. விநாயகர் பூஜை செய்ய இருக்கிறார்கள். விநாயகர் பூஜை நடைபெறுகிறது. விழா இனிதே நடைபெற்று கொண்டுள்ளது. மீதி தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.